ராமஹ.
ம்.
சரியா?
ம்.
அடுத்தது வித்யா. சரியா?
ம்.
இப்போ ராம ச- சப்தத்தினுடைய சஷ்டி விபக்தி போகும்போது ராமசிய.
ம். ராமஸ்ய.
சரியா?
ம்.
அதே வித்யா சப்தத்தினுடைய சஷ்டி விபக்தி வித்யாயாஹ.
ம்.
வித்யா யாஹ.
யா
புரியுறதா?
ஆ புரியுது புரியுது. வித்யாயாஹ.
ஆஹ் ஏன்னா இது ஸ்திரீலிங்க சப்தம். சரியா?
ஸ்திரீலிங்க சப்தம். ஆ right right right.
அப்போ புல்லிங்க சப்தமா இருந்ததுன்னா கோபாலசிய, மாதவசிய, கிருஷ்ணசிய, ராமசிய அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ராமஸ்ய. ம். ம்.
சரியா?
ம்.
ஆ ஆ சரி சரி.
ஸ்திரீலிங்க சப்தமா இருந்ததுன்னா சீதா, ரமா, மாலா, கலா, வித்யா இது மாதிரி
ம். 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 ம்.
ம்.
சப்தங்களா இருந்தா அதனுடைய சஷ்டி விபக்தியை தான் எடுத்துக்கணும்.
ம்.
எடுத்துக்கலாம். கரெக்ட் கரெக்ட்.
அப்போ
இந்த கன்ஃபியூஷன் எப்போதுமே உண்டு. ம்.
ஆமா, தப்பில்ல. சரி, அதனுடைய சஷ்டி விபக்தியை நீங்க எடுத்துட்டீங்கன்னா அங்க சீதாயாக, ரமாயாக, மாலாயாக அது மாதிரி போட்டுக்கணும்.
ஆ. ம். ஆ. ம். ம்.
அப்ப நான் என்ன கேள்வி கேட்டேன்?
ஆ.
இது வித்யாவினுடைய, சரியா?
இது பெட்டி. ஏஷ் ஏஷः
அப்ப
ஏஷ்
ரா- ராமாயா வித்யாயாः ஆ, பி- பிட்டரः अस्ति.
அவ்வளவுதான். ஏஷா வித்யாயாக பிடரஹ அஸ்தி. புரியுறதா?
ஆ புரியுது புரியுது.
சரியா? இதே நீங்க ராம சப்தம் சொல்றதா இருந்தா, ஏஷா ராமஸ்ய பிடரஹ அஸ்தி.
ம். ராமஸ்ய பிட்டரः अस्ति.
புரியுறதா?
ஆ கரெக்ட். ஆ புரியுது புரியுது.
சரியா?
சூப்பர். ஆ ரைட் ரைட்.
மகோதயா, ஒரு டவுட் மகோதயா. இப்போ வித்யா வித்யாயாக வந்தது இல்லைங்களா?
சொல்லுங்க.
உமா உமாயாக ஆக்கி போது, அதே ஈக்கி மாத்திரை வரும்போது மகேஸ்வரி அப்போ போது எப்படி?
ஆமா, சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்போ ஒரு சப்தம் எடுத்துக்கோங்க, கௌரி அப்படின்னு ஒரு சப்தம் எடுத்துக்கோங்க. கௌரி சப்தத்தினுடைய சஷ்டி விபக்தி ஏகவச்சனம் கௌரியாக.
கௌரியாக.
எழுதி காமிக்கணுமா இதுல எப்படின்னு?
இல்ல தெரியும் மகோதயா.
தெரியும்.
சரி, கௌரி சப்தத்தினுடைய சஷ்டி விபக்தி கௌரியாக.
கௌரியாக. ம்.
பார்வதி சப்தத்தினுடைய சஷ்டி விபக்தி பார்வத்தியாக. புரியுறதா?
ஆமா ஆமா, பார்வத்யா.
ம்.
ஆமா. அப்போ இது கௌரியினுடைய பெட்டி அப்படின்னா ஏஷா கௌரியாக பிடரஹா.
பார்வதியா.
புரிஞ்சுதா?
ஆமா.
சரி, அப்போ இங்க பாருங்கோ, அயம் மம பிடரஹ அஸ்தி, இது என்னுடைய பெட்டி. பிடரே தனம் அஸ்தி, பெட்டியில் பணம் உள்ளது. இந்த இடத்துல பிடரஹான்றது பிரதமா விபக்தி, இங்க பிடரே அப்படின்றது என்னது? சப்தமி விபக்தி. புரியுறதா?
ம்.
சரி, இந்த இடத்துல ஏஷஹா ராமஸ்ய பிடரஹான்னு சொல்லும் போது ராமஸ்ய அப்படின்றது சஷ்டி.
பாரதி சக்தி விபக்தி.
புரிஞ்சுதாமா?
புரிஞ்சு புரிஞ்சு.
சரி, வித்யாயாக அப்படின்னு வேற சொன்னீங்களே, அப்ப அது எதனாவது விபக்தினா அதுவும் சஷ்டி விபக்தி தான். ஸ்திரீலிங்கத்துல சஷ்டி விபக்தி. புரிஞ்சுதா? சரி, பெட்டியில் பணம் இல்லை அப்படின்னு சொல்லணும்னா பிடரே தனம் நாஸ்தி.
நாஸ்தி.
புரியுறதா?
தெரியும்.
சரி.